Person is drunk and fell down here with a phone and wearing a gold chain and everything. And this guy is helping, and he phoned already to Rayapuram, to his family. But somebody come and <laughs> checking his gold chain and everything. Please come. அதாவதுங்க, இந்த ஆள் வந்து குடிச்சிட்டு இங்கே வந்து விழுந்துருக்கிறாரு வியாசர்பாடியில். கழுத்தில் வந்து தங்க செயின் போட்டுருக்கிறாரு, ஃபோனெல்லாம் வந்து பக்கத்தில் விழுந்திருக்கு. இவர் வந்து அந்த ஃபோனை எடுத்து வச்சு அவரோட ஃபேமிலியை வந்து அந்த ஃபோனில் வந்தாங்க, வர சொல்லியிருக்காங்க. அவர் ராயபுரத்தில் இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற லிஃப்ட் மேன் வந்து, என் தம்பி தான் பக்கத்தெருவில் தான் இருக்கிறாரு, இவர் இருக்கிறது ராயபுரம், ஆனால் பக்கத்தெருவில் தான் இருக்காருன்னு சொல்லிட்டு இவர் பேக்கெட்லலாம் கையை விட்டு இவர் செயின் எல்லாம் பார்த்துட்டு அப்படி பண்ணுறாரு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, சில பேர் ட்ரிங்க் பண்ணுறவங்க கையில் இந்த மாதிரி வேல்யூபிளான phone, gold chain, gold ring இதெல்லாம் போட்டுன்னெலாம் வந்து இந்த மாதிரிலாம் ஃப்ளாட் ஆகிலாம் விழுந்துருக்காதிங்க. ஒரு சமயம் மாதிரி இருக்காது, சரிங்களா? ஸோ ஏதோ ஒரு நல்ல ஒரு பர்சன் கையில் மாட்டினதுனால அவர் ஏதோ நிற்கிறாரு பாருங்க. நான் அவரை பார்க்கறதுக்கு வந்தேன். அவர் தான் அந்த ஃபோனை இப்போ கையில் வச்சுருக்காரு. அவங்க ஃபேமிலி வந்து அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு அந்த ஃபேமிலி வந்து வந்துட்டுருக்காங்க ராயபுரத்துலேருந்து. அதனால் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் வியாசர்பாடியில். அதுக்குள்ளே வந்து ஒருத்தர் வந்து பக்கத்தூரில் தான் இருக்கார் அப்படி இப்படின்னு சொல்லி, எங்கடா எங்கே போனேன் என்ன போனேன்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட்டெல்லாம் கையை விட்டு காசு இருக்குது அது இதுன்னெலாம் பார்க்குறாரு. ஆனால் இப்போ நம்மளுக்கு வந்து அவங்க ஃபேமிலி வந்து ராயபுரம்ன்றது தெரிஞ்சதுனால நாங்கள் வந்து அவரை வந்து அவாய்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டு அவங்க ஃபேமிலிக்கோசரம் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால் இதுலேருந்து என்ன சொல்கிறேன்னா, ட்ரிங்க் பண்ணாதீங்க. மீறி பண்ணிங்கன்னா வீட்டில் போய் பண்ணுங்க. கழுத்தில் செயின் எல்லாம் போட்டுங்கன்னு.